ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. நமது ராசிக்கு யூனிக்காக என்னென்ன அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்கு, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், நம்மளுடைய அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, எல்லாத்தையும் நமது ராசிக்கு உண்டான டீட்டெயில்டான ராசி பலன்களை இந்த வீடியோல இன்னைக்கு நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாம நீங்கள் தினசரி பார்க்க முடியும். ஏன்னா மொபைல் தேடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக புதிய அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. வாங்க, இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 5ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை பிரதோஷ தினமாக அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் மாலை நேரத்துல சிவனுக்கும் நந்தி தேவனுக்கும் சிறப்பு வழிபாடு நடைபெறும். எனவே மாலை நேரத்துல சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்க அதில் கலந்துகிட்டு சிவனுடைய அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறாங்க. 11ஆம் இடத்துல ராகுவும் 12ஆம் இடத்துல செவ்வாயும் இருக்கிறார்கள். 2ஆம் இடத்துல வாக்குஸ்தானத்துல புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. ராசியில் அமர்ந்து கொண்டுள்ள குரு 7ஆம் இடத்தில் உள்ள சந்திரனை பார்த்து கொண்டுள்ளாருங்க. மேலும் குருவானது 5 மற்றும் 9ஆம் இடத்தையும் பார்த்து கொண்டுள்ளார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் தவிர 2ஆம் இடம் வலுவாக இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலையும் இருக்கிறதுனால இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையிலான முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. யாருக்கு அதிகமான முன்னேற்றம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு இன்றைய தினம் மிகச்சிறந்த முன்னேற்றம் உண்டு. கல்வி தொடர்பான நிறைய முயற்சிகள் இன்னைக்கு நீங்க தயங்காம மேற்கொள்ளலாம். மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும். அதனால கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டு உங்க கல்வியில நீங்க சிறப்பான அபரிமிதமான வளர்ச்சியை பெற முடியுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுடைய ஆற்றல் வந்து அதிகரிக்குங்க. உங்க சக்தி கூடி காணப்படும். அதனால கடினமான வேலைகளை கூட நீங்க எடுத்தீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு சாதாரணமா தெரியும். அந்த அளவுக்கு கடினமான வேலைகளை சுலபமாக செய்து முடித்து நீங்க மற்றவங்களை ஆச்சரியப்படுத்துவீங்க. உங்க வேலைகளை சக்சஸ்ஃபுல்லாக முடிக்கிறதுனால உங்களுக்கு மனதில் தன்னம்பிக்கையும் பெறுவீங்க. உங்களது உடன் பிறந்த சகோதரர் வழியில உங்களுக்கு அண்ணன் அல்லது தம்பி வழியில உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். வாழ்க்கை துணையர் வழியில உங்களுக்கு நல்ல கெத்தான மதிப்பான சூழ்நிலை இன்னைக்கு ஏற்படும். அதனால இல்லற வாழ்க்கை இன்னும் நல்ல மதிப்புமிக்கதாக மாறுங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த தினம் மனதளவில் புதிய நம்பிக்கை உண்டாகுங்க. உத்தியோகத்தில் உங்களை நம்பி சில பொறுப்புகள் தருவாங்க. அதனால இன்னும் உங்கள் மீது தன்னம்பிக்கை பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் குடும்ப உறுப்பினர்களுடைய மற்றும் உங்களுக்கு நெருக்கமானவர்களுடைய அன்பு பாசம் எல்லாம் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரிகள் சில முக்கியமான சூட்சமங்கள் எல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை பெறுறதுனால வியாபார வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த தினம் சில நெளிவு சுழிகள் எல்லாம் வியாபாரியை கத்தறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இப்பொழுது குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்துல அமைதியான நல்ல சூழல் இருக்குங்க. சண்டை சச்சரவுகள் இருக்காது. உங்க வீட்டுல ஏதாவது சுபகாரியம் நடத்தணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் அதற்கான முயற்சியிலும் மேற்கொள்ளலாம். தாராளமாக அது உங்களுக்கு சிறப்பாக கைகூடி உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். உங்க குடும்பமும் மகிழ்ச்சியாக இருக்குங்க. வியாபார ரீதியாக தன லாபம் பெருகக்கூடிய வாய்ப்பில் இருக்க நண்பர்களே. இன்றைய தினம் எந்த ஒரு உதவியும் இல்லாமல் நீங்களாவே வந்து நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். அதற்கு உங்கள் மீது தன்னம்பிக்கை வேண்டும். உங்களை நீங்களே நம்பிக்கை கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. மாலை நேரத்தில் ஃப்ரெண்ட்ஸ் கூட இங்கே நேரத்தை செலவிடலாம். அந்த நேரம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஆனந்தமயமாக இருக்குங்க. ஆனால் அளவுக்கு அதிகமாக சாப்பாடு மற்றும் ட்ரிங்க்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்துக்காம இருக்கிறது ரொம்ப முக்கிய நண்பர்களே. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்கள் ஜாலியாக மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்காக நீங்கள் நிறைய நேரத்தை ஒதுக்க முடியும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற உங்கள் காதலருண்டான காதல் உறவுல நீங்க எந்த அளவுக்கு உங்க காதலரை நேசிக்கிறீங்க அப்படின்றத நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய, உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேருங்க. இந்த அற்புதமான நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை இனிமையாக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குங்க. மேலும் இன்றைய தினம் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய உங்களுடைய பணம் சம்பாதிக்கக்கூடிய இந்த சக்தியை வந்து உயர்த்தக்கூடிய வகையில அறிவு திறனும் மேம்படும், உடல் திறனும் உங்களுக்கு மேம்படுங்க. ஸோ சக்தி மிகுந்தவராக காணப்படுவீங்க. அதனால நிறைய பணம் உங்களால் சம்பாதிக்க முடியும். நிறைய காரியங்களில் உங்களால் வெற்றிகளையும் பெற முடியுங்க. அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சும்மாவே இருக்கக்கூடாதுங்க. இன்றைய தினம் நீங்க உங்க வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை திருமணமானவர்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். அந்த மாதிரி நேரத்துல வந்து பழைய விஷயங்களை நீங்க கலரக்கூடாதுங்க. தேவையில்லாத விஷயங்களை பேசி ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு உங்க வாழ்க்கை துணை கூட சண்டை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் நீங்க பழைய சோகமான விஷயங்களை நினைவு கூறுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். இருந்தாலும் சின்ன சின்ன ஊழல் இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை துணையின் வெகுளித்தனமான செயல்பாடுகள் மூலமாக இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியாக மாறக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நல்ல ஆற்றல் மிகுந்து காணப்படுறதுனால நிறைய காரியங்களை இயல்பாக நீங்க ட்ரை பண்ணலாம். நினைச்ச காரியங்கள் எல்லாத்தையும் உங்களால் சக்சஸ்ஃபுல்லாக முடிக்க முடியும். அதிர்ஷ்டகரமான ஒரு நேரம் இருக்குங்க. உங்களுக்கு ஏதாவது பூர்வீக சொத்துல இருக்கு அப்படின்னா, அல்லது ஏதாவது சொத்துக்களை வில்லங்கம் இருக்கு அப்படின்னா, அந்த மாதிரி வில்லங்கங்கள் அல்லது பாகப்பிரிவு நடக்கும்போது அந்த பாகப்பிரிவுகள் உங்களுக்கு சாதகமான சூழல் ஏன்னா அற்புதமான ஒரு நல்ல சூழல் உங்களுக்கு இருக்கிறதுனால சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. பாகப்பிரிவினையெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நிகழ்காலத்துல இப்போ உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அது எல்லாமே பூர்த்தியாகும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாள். உங்க வளர்ச்சிக்கு யாரெல்லாம் வந்து வடிவமைத்து கொடுத்தாங்களோ அவர்கள் ஆசிரியர்களாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு தனிப்பட்ட வகையில ட்ரைனர் யாராவது இருக்காங்கன்னா அவங்களாக கூட இருக்கலாம். உங்க வளர்ச்சிக்கு நல்ல ஒரு வடிவம் கொடுத்த நண்பர்களை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதனால இன்னும் ஆனந்தமான ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். அந்த மாதிரி நபர்களை மீட் பண்ணும்போது உங்களுக்கே வந்து அவங்களுடைய உற்சாகம் வந்து அதிகரிக்கக்கூடிய உணர்வை நீங்க பெறுவீங்க. அற்புதமான ஒரு நாள். குடும்ப வாழ்க்கை அழகாக மாறும். நிறைய காரியங்களை ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைய தினம் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரக்கூடிய சிறந்த ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நிறைய பணம் உங்களால் சம்பாதிக்க முடியும். தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய வகையில் உங்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். எனவே சிறந்த ஒரு நாள், தன்னம்பிக்கை கூடக்கூடிய ஒரு நாள், ஈஸியாக காரியங்களை முடிக்கக்கூடிய ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ஆரஞ்சு கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 3 வந்து இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு ஈஸியாக உங்கள் ஒர்க்கை முடிக்கிறதுக்கான நல்ல சூழ்நிலை இருக்குங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு உடல் அளவில் மனதளவில் சக்தி கூடும். அதனால ரொம்ப டஃப்பான ஒர்க்கை கூட நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னா சாதாரணமாக முடிப்பீங்க. உங்களோட உடன் பிறந்தவர்கள் வழியில உங்களுக்கு குறிப்பாக அண்ணன் அல்லது தம்பி வழியில அதிகமான ஆதரவு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள், வெற்றிகரமான ஒரு நாள். இன்றைய தினம் ரோகிணி நட்சத்திரம் நண்பர்களுக்கு உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணையின் வழியில நல்ல கெத்தான மதிப்பான சூழல் உருவாகுங்க. வியாபாரிகள் இன்றைய தினம் புதிய நுணுக்கங்களை எல்லாம் கற்றறிந்து கொள்ளக்கூடிய, புதிய சூட்சமங்கள் எல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். நல்ல ஒரு புரிதல் மேம்படும் உங்க வியாபாரத்துல. மேலும் நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலை இல்லற வாழ்க்கையில் அமையக்கூடிய ஒரு நாள். மிருக சீரிஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு மனதளவில் புதிய தன்னம்பிக்கை உண்டாகுங்க. நிறைய விஷயங்கள் நிறைய நெருக்கமானவர்கள் மூலமாக அன்பு பாசம் எல்லாம் பெருகக்கூடிய யோகம் இருக்கு. உத்தியோகத்துல புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அதனால உங்களுக்கு தன்னம்பிக்கை கூடக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.